Smoking causes cancer, smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துவது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். நாங்க இதை சொல்றதால யாரும் நிறுத்த போறதில்ல. வாழ்க்கையில பாதி நாள் பணத்துக்காக ஆரோக்கியத்தை இழக்கிறோம், மீதி நாள் ஆரோக்கியத்துக்காக பணத்தை இழக்கிறோம். இதுல எதை சம்பாதிச்சோம்? <laughs> ரெண்டுமே இல்லை. So health is very important, health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் எந்த உயரத்திற்கு சென்றாலும் நம் மனதில் மறக்க முடியாத நினைவுகள் என்று சொன்னால் அது நம் பள்ளி பருவந்தான். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசான் ஹீரோவாக இருப்பார். அவர் வார்த்தை நமக்கு வேத வாக்கு. அப்படிப்பட்ட ஒருவர்தான் ராம்ராஜ், இந்த பள்ளியின் அருமை ஆசான். அவர் வாக்கும் இப்பள்ளி குழந்தைகளின் வேத வாக்குதான்.
காலை வணக்கம். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலாண்டு எக்ஸாம் பேப்பர் வந்திருக்கு. நான் ஒவ்வொருத்தவங்க பேராக படிப்பேன், வந்து பேப்பர் வாங்கிக்கணும், சரியா? வெற்றி வா, 84 மார்க், கை தட்டுங்க. கீர்த்திகா வா, 92 மார்க், கை தட்டுங்க. ரித்தீஷ் வா, 72 மார்க். சரவணன் 65 மார்க். காயத்ரி 86 மார்க்.
பவித்ரா வா, 73 மார்க். நரேந்திரன் 25 மார்க். கௌதம் 32 மார்க். எல்லாரும் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. படித்தவன்லாம் அறிவாளியும் கிடையாது, படிக்காதவன்லாம் முட்டாளும் கிடையாது. புரியுதா?
புரிஞ்சிச்சு சார்.
நரேந்திரன், கௌதம் ரெண்டு பேரும் வாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் என் ஸ்கூலில் படிக்கும்போது என் கிளாஸ்லேயே நான் தான் ஃபஸ்ட் ரேங்க். ஆனால் இன்றைக்கி என்னுடைய மாத சம்பளம் 35,000 ரூபா. ஆனால் என் கூட படித்த என் ஃப்ரெண்டை என் வாத்தியார் பன்னி மேய்க்க கூட லாக்கி இல்லைன்னு சொன்ன ஒருத்தவன் இன்றைக்கி ஒரு பால் பண்ணைக்கே முதலாளி. 75,000 ரூபாய் அவருடைய வருமானம், மாத வருமானம். புரியுதா? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும், இவங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா?
Okay sir.
Narendran, Narendran முன்னாடி வாப்பா. உனக்குள்ள ஒரு திறமை இருக்கும். அது என்ன திறமை? படிப்பையும் தாண்டி உனக்குள்ள ஒரு திறமை இருக்கும். அதை சொல்லுப்பா. நான் பேச பேச நீ இப்படி அமைதியாக இருந்தா என்ன பார்த்தோம்? சொல்லுப்பா, சொல்லு. இப்போ நீ என்னன்னு சொல்லலைன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
சூப்பர் நரேந்திரன், இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டா நீ அமைதியாக இருந்த. வா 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 வா. நரேந்திரனுக்குள்ளே எப்படி திறமை இருந்துச்சோ, இவன் எப்படி வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஓவிய கலைஞனாக வருவானோ, ஸோ அதே போல் இவனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். இவனும் மிகப்பெரிய ஓவிய கலைஞனாவோ இல்லை வேறு எந்த துறையில் வேணாலும் மிகப்பெரிய கலைஞனாக வருவான். அந்த மாதிரி உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதை நம்ம தான் வெளியே கொண்டு வாப்பா வாப்பா வாப்பா.
சார் வரலாமா சார்? சிஓ ஆஃபீஸ்லேருந்து சர்க்கிள் வந்துருச்சு சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
எங்கேருந்து? சிஓ ஆஃபீஸ்லேருந்தா?
சார்.
ஓஹோ. மா, எல்லாரும் இங்கே பாருங்க. நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்காக சிஇஓ DO officers எல்லாம் வராங்க. அவங்க எந்த மாதிரி ஒன்றா கேள்வி கேட்பாங்க. அதனால நைட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்லா தரவாக படிச்சுட்டு வாங்க, சரியா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எல்லாரும் உங்களை ஏன் அழைச்சேன்னா,
சொல்லுங்க சார்.
சர்க்குலர் வந்திருக்குது.
சரிங்க சார்.
நாளைக்கு DO CO எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் வராங்க.
சரிங்க சார்.
ஓகேங்க சார்.
அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வைக்கணும். அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுங்க. இந்த ஸ்கூலுடைய கௌரவத்தை காப்பாற்றணும்.
கண்டிப்பா சார்.
கட்டாயமா சார்.
இந்த ஸ்கூல் முதலிடத்துல இருக்குது. DO CO கிட்ட நல்ல பேர் வாங்கணும்.
சரிங்க சார்.
கண்டிப்பா சார்.
அது உங்க கையில் தான் இருக்குது.
நிச்சயம் சார்.
பெர்ஃபெக்ட்டா செய்யுங்க. வாழ்த்துக்கள்.
Okay sir, நன்றி சார்.
நாளைக்கு பசங்கெல்லாம் வேற என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சிஓ வேற வராரு சார்.
இல்லைங்க சார், நம்ம பசங்க சூப்பரா படிச்சுட்டு வந்துருவாங்க சார்.
டீச்சர், நாளைக்கு CEO DOலாம் வராங்க. பசங்களை எப்படியாவது ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூல் மானத்தை காப்பாற்றணும்.
தயவு செய்து கோஆப்ரேட் பண்ணுங்க டீச்சர்.
ஆமா,
கவனிங்க எல்லாரும், நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு சிஓடிஓ விசிட் வராங்க. இன்னைக்கு நைட்டு போயிட்டு நல்லா தரவா படிச்சுட்டு உங்களை அவங்க யார் கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணி நம்ம ஸ்கூலுக்கு நல்ல பேரை வாங்கி தரணும்.
Okay sir.
அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நற்றநாள் ஆயும் பயனிற்கொள் ஆகாது வாலறிவான் நற்றால் தோழா. கற்பவை கற்றபின்.
என்னடி காயத்ரி, மா நேரம் படிச்சுனே இருக்கிற?
நாளைக்கு பெரிய பெரிய அதிகாரிங்களாம் வராங்கய்யா. அவங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்களாம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
அதனால தான் நான் இப்போ படிச்சிட்டு இருக்கேன். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
நம்ம ஸ்கூலுக்கு சிஓ வராங்க. இங்கே இருக்கிற குப்பையெல்லாம் சீக்கிரமாக நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கோங்க. ஓகே Okay, போங்க போங்க.
Okay sir.
அம்மா கவனி, அம்மா பொறுமையா. அம்மா இங்கே பாருங்க. பவி.
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. இவதான் அடிச்சா. நீ ஏன் அடிச்ச? வணக்கம் ஐயா.
காலை வணக்கம். எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் நேற்று நைட்டு நல்லா படிச்சிங்களா?
Yes sir.
CEO ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவீங்களா?
Yes sir.
நீங்கள் சொல்ல போகிற பதிலில் தான் நம்ம பள்ளியினுடைய கௌரவமே அடங்கியிருக்கு. சரியா? அடடே, அபினா கலர் ட்ரெஸ் போட்டிருக்கான். பர்த்டேவா?
ஆமாம் சார், எனக்கு பர்த்டே சார்.
வாங்க வாங்க வாங்க. எங்கே சாக்லேட்டு? வாழ்த்துக்கள். எல்லாரும் அபிக்கு பர்த்டே சாங் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Abhi. சரி, எல்லாருக்கும் போயிட்டு சாக்லேட் கொடுங்க. ஆ?
சரிங்க சார்.
ம் ம்.
ம் சரி, நான் ஒரு ஸ்கூல் விசிட்டுக்காக வந்திருக்கேன், அப்புறம் கூப்பிட்றேன்.
வாங்க சார், வாங்க சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
உள்ள வாங்க சார்.
வணக்கம்.
வாங்க sir.
Good morning.
Good morning.
Good morning. Good morning. உட்காருங்க உட்காருங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்களும் வந்து உட்காருங்க.
தம்பி பின்னாடி போய் உட்காருப்பா.
என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
புரியலையே.
சார் என்ன சார் நடக்குது? டீச்சர் என்ன டீச்சர் நடக்க போகுதுங்க? ஐயோ சார், என்ன சார் என்ன சார் நடக்குதுங்க?
தெரியலையே.
என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க? இன்னைக்கு வித்தியாசமா பண்ண போறோம். கேள்வி மாணவர்களுக்கு இல்ல, ஆசிரியர்களாகிய உங்களுக்கு தான்.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ஆசிரியர்கள் தரமானவர்களா இருந்தா மாணவர்களும் தரமானவர்களா தான் இருப்பாங்க
அப்படின்றது எங்களோட நம்பிக்கை. என்ன கேள்வி கேட்க ஆரம்பிக்கலாமா?
இப்ப நாங்க கேட்க போற கேள்வி பாடத்துல இருந்து இல்ல, வாழ்க்கை கல்வியிலிருந்து. சிம்பிள். சாப்பாடு எப்படி சாப்பிடுவது? நீங்க சொல்லுங்க.
நொறுங்க தின்றால் 100 வயது. நல்லா மென்று உமிழ்நீர் சுரப்பியோட வாய் மூடிட்டு சாப்பிட்றப்போ நல்ல முறையில் செரிமானம் ஆகும். அப்படி ஆனதுன்னா நம்ம உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இப்படி தான் சார் சாப்பிடணும்.
அருமை. குளித்தல் என்றால் என்ன? நீங்க சொல்லுங்க.
மேம், பகல் நேரத்தில் சூரியனோட வெப்பம் பூமியில் விழுவதால பூமி உஷ்ணமாயிடுது. இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்போது நம்ம உடம்பு உஷ்ணமாயிடுது. இதை தணிப்பதற்காக பகல் நேரத்தில் காலை நேரத்தில் பச்சை தண்ணியில் குளிர்வித்தல் அப்படிங்கிற முறை காலப்போக்கில் குளித்தல் அப்படின்னு மாறிடுச்சு.
மேம், அந்த காலத்தில் குளித்தல் அப்படிங்கிறது ஆத்தங்கரையிலையும் குளக்கரையிலையும் தான் குளிப்பாங்க. குறிப்பாக நம்ம ஆத்தங்கரையிலையும் குளக்கரையிலையும் குளிக்கும்போது படிக்கற்கள் இருக்கும். ஸோ அந்த படியில் இறங்கும் போது முதல்ல என்ன நனையும்னா பாதம் நனையும், அதன் பிறகு கால் முட்டி நனையும், அதன் பிறகு வயிறு நனையும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாகமும் நனைஞ்சு தான் கடைசியாக தலை நனையும். இப்படி நனையும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்த உஷ்ணம் சொல்றல சூடு, இது என்ன ஆகுது அப்படின்னா 3 பகுதி வழியா வெளியே போகும். குறிப்பா என்னன்னா காது, மூக்கு, கண்ணு, இந்த துவாரங்கள் வழியா உஷ்ணம் வெளியாகி நம்மளோட உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிற முறையில நம்ம என்ன செய்யறோம்னா பாத்ரூம்ல தலைக்கு முதல்ல குளிச்சுட்டு தான் மற்ற பாகத்தை நனைக்கிறோம். இதனால என்ன ஆகுதுன்னா உஷ்ணம் வந்து உடம்பு விட்டு வெளியாகிறது இல்லை. இதனால நம்மளோட குளித்தல் அப்படிங்கிறது சரியான முறையா அப்படிங்கிற ஒரு கேள்வியா இருக்கு மேம்.
ம் ம்
சார், மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம உடம்புல இருக்கிற தோல்ல நமக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் லட்சக்கணக்கில் இருக்கு. ஆனால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் சோப்பால அந்த பாக்டீரியாக்கள் அழிஞ்சிருது. அந்த பாக்டீரியாக்கள் அழிஞ்சு மீண்டும் அந்த பாக்டீரியாக்கள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு 6 மணி நேரம் ஆகுது. இதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து நமக்கு கேன்சர் போன்ற பல தோல் நோய்களை ஏற்படுத்துது. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா மண் குளியல் அப்படின்னு ஒரு பாரம்பரிய குளியலை பண்ணி ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கும் அந்த குளியல் இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு அதனுடைய அவேர்னஸும் விழிப்புணர்வும் தெரியறது இல்ல.
வெரி குட், கூடுதலாக தகவல் கொடுத்ததுக்கு வாழ்த்துக்கள்.
நீங்கள் சொல்லுங்கள், புகைப்பிடித்தலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்ல போகிற விஷயம் குழந்தைங்களோட மனசில் ரொம்ப அழுத்தமாக பதியணும்.
சரி சார், ஓகே சார். மக்கள் எதுக்காக சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா நிறைய பேருடைய பதில் சும்மா ஸ்டைலுக்கு பிடிக்கிறேன், டென்ஷனை குறைக்க பிடிக்கிறேன், பிடிச்சிருக்கு பிடிக்கிறேன், தம் அடித்தாதான் ஐடியா வரும். லாஸ்டா எல்லாரும் சொல்கிற பதில் பழகிட்ட விட முடியல. ஒரு சிலர் பாதிப்புன்னு தெரிஞ்சு கூட பிடிக்கிறாங்க சார். சிகரெட்டில் நிக்கோடின்ற உயிர்கொல்லி கெமிக்கல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4000 வகையான மோசமான உயிர்கொல்லி கெமிக்கலையும் அதில் சேர்க்குறாங்க. அது நம்ம சுவாச பிரச்சனையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி நமக்கு மிகப்பெரிய நோயை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக ஸ்மோக் பண்ணுறதுனால மூச்சு திணறல் ஏற்பட்டு கேன்சர் போன்ற மிகப்பெரிய கொடி நோய் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இதனால் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் போன்ற பெரிய நோய்களும் வரும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்ல போகிறேன். இங்கே உட்காந்துருக்கிற நீங்கள், நாங்கள், ஏன் இங்கே இருக்கிற பிஞ்சு குழந்தைங்க எல்லாம் கூட ஒரு ஸ்மோக்கர் தான். சிகரெட்டே பிடிக்காத செகண்ட் ஸ்மோக்கர். நம்ம பக்கத்தில் ஒருத்தர் சிகரெட் பிடிச்சாருன்னா ஒரு பாவம் அறியாத நமக்கு கூட மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இதெல்லாம் விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டில் சிகரெட்டுக்கு சேர்க்குற அதே நிக்கோடின்ற கெமிக்கலையும் சேர்க்குறாங்க. நம்ம ஒரு தடவை டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுனால 7-8 சிகரெட் பிடிச்சதுக்கு உண்டான சமம்.
ஆளும் வேலும் பல்லுக்குருதுன்ற பொன்மொழி கேட்டுற மாதிரி கெமிக்கலையெல்லாம் தவிர்த்துட்டு இயற்கையோட வாழ பழகிக்குவோம்.
அருமையான தகவலாம் சொல்லியிருக்கீங்க. Super super. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். ஆசிரியர்கள் இறைவனுக்கு சமம். சில ஸ்கூலில் ஆசிரியர்களுக்கே ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்குது. அப்புறம் எப்படி பிள்ளைங்களுக்கு தெரிய வரும்? இந்த ஸ்கூலில் எல்லா ஆசிரியர்களுமே எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. இந்த பிஞ்சு பருவத்தில் எதை பார்க்குறீங்களோ அதை செய்யணும்னு தோணும், எதை கேட்குறீங்களோ அதை செய்யணும்னு தோணும். அப்போது கவனமாக கேளுங்க. நாம் பார்க்குற விஷயங்களும் கேட்குற விஷயங்களும் நல்ல விஷயங்களாக இருக்கணும். இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இந்த பிஞ்சி பருவம் என்பது உழுதுவிட்ட நிலம் போல. நாம் விதைக்கின்ற விதைகள் நல்ல விதைகளாக இருக்க வேண்டும். நல்ல விதைகளையே விதைப்போம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. ஆசிரியர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். மாணவர்களுக்கு பாட புத்தகத்தையும் தாண்டி நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. ஆசிரியர்கள் தரமானவர்களாக இருப்பதால் மாணவர்களும் தரமானவர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே இந்த பள்ளிக்கூடம் தரமான பள்ளிக்கூடம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
அண்ணா ஒரு டீ.
ஆ சரிப்பா.
அண்ணா சீக்கிரம் போடுங்கண்ணா.
சரிப்பா, போடலாம்பா.
எங்கடா இன்னும் அபிய காணோம்?
இருடா வந்துருவோம். டே நரேந்திரா, சரவணா வந்துட்டீங்களாடா? சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. விளையாட போகலாமா?
ஆ போலாம்டா.
போலாம்டா. நேற்று அதிகாரிங்கெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்கல்ல, இப்போ ராம்ராஜ் சார் சொன்னார்ல சிகரெட்டை பற்றி.
டேய் ஆமாண்டா, சிகரெட் பற்றி நிறைய விஷயம் சொன்னார்டா. அப்போது சிகரெட் பிடிச்சா நிறைய நோய் வரும் போலடா.
அப்படியே நம்ம அப்பா சிகரெட் பிடிக்கிறாங்க, நம்ம சித்தப்பா சிகரெட் பிடிக்கிறாங்க, நம்ம பெரியப்பா சிகரெட் பிடிக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களும் சிகரெட் பிடிக்கிறாங்க, எல்லாருமே சிகரெட் பிடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் எதுவும் ஆகாதாடா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நம்ம சார் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் பெரியவங்கள்ட்டனே நம்ம சிகரெட்லாம் பிடிக்கக்கூடாதுடா.
டேய் ஆமாண்டா, நம்ம பெரியவங்களாயிட்டுக்கு அப்புறம் சிகரெட்டே பிடிக்கூடாதுடா.
டேய் ஆமாண்டா, நம்ம பெரியவங்களாயிட்டோன்னா சிகரெட்டே பிடிக்கக்கூடாதுடா. சரி வாங்கடா, டைம் ஆயிடுச்சு, விளையாட போகலாம்.
டே டே அபி, அங்க பாருடா.
அட பாவிகளா.
ஆசான் என்பவன் மாணவர்களுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். ஆசிரியர் சொன்ன நல்ல கருத்துக்களை பின்பற்றுவதா அல்லது அவர் செய்த செயலை பின்பற்றுவதா? குழப்பத்தில் பிஞ்சு மனசு.